என்ன நம்ம ரஷ்மினை கொஞ்ச நாளா காணல?
எனக்கு தெரியும், அவன் வெளியூருக்கு போய் கொல்ல நாள் ஆகுது.
போலெல்லாம் பழைய போடி எல்லாம் போய் தான் பாத்தியா?
ஆ.
ஓண்டா.
என்ன ஏரியா நீ பிரச்சனை இல்லை இல்லையா உங்களுக்குள்ள?
சரி.
நண்பன் செம்மே.
டேய், இந்த வாரானடா, இப்போ அடா காய்ச்சிட்டு வந்து.
அதானடா, இதையும் பார்த்துட்டு வா.
ஏய் நண்பன் சமேத்.
நண்பன், என்னடா புது சைக்கிள்லாம்?
ஆனா சைக்கிள் ஒன்று தேவைதானடா, தேவைதானடா. கண்டவன்ட்டு எல்லாம் சைக்கிளை கேட்டுட்டு கண்டவன்ட வாயிலெல்லாம் கதை கேட்டுட்டு இருக்கிறத விட நாம சைக்கிள் ஒன்று வாங்கிட்டு ஓடிக்கிறது நல்ல பெட்டர் நமக்கு.
நல்ல விஷயம் தான். அடுத்தது அதான் நீ நண்பன் நிக்காடா சைக்கிளையா?
அவனா மனுஷனடா அவன். அவன் சொத்தையில எல்லாம் முழிக்கப்படாடா. அவன் சொத்தையில முழிக்கப்படான்னா நான் அங்கால போனேன். ஆ?
என்னடா நடந்து எப்படி சைக்கிள் போறாய்?
போடா, அவனெல்லாம் மனுஷனே இல்லை. நீ அவனை பத்தி என்னடா கழிக்க வராத இனியா.
சரி, என்னடா நடந்து இவ்வளவு கேவலமா காய்ச்சிட்டு போறான் அவன்?
சரியானடா, அவனுக்கு ஒரு நல்லது செஞ்சு அதுக்கு பரிசு தந்துட்டு போறான்.
நல்லது அப்படி என்னடா நல்ல விஷயம் நீ?
அன்றொரு நாள் இரவு என்ன நடந்தது?
நண்பன், நீ காலெடு, காலெடு, நீ காலெடு.
சரி. டேய் டேய், கொஞ்சம் ஏறி. என்ன செய்யற?
ஆ
சாவியோடு என்ன செய்யறா?
ஆ சரி, கொஞ்சம் வேலை உண்டு, இப்போ போறேன்.
என்ன செய்யறா? வேலையறிக்க போறதுக்குண்டா முதல்ல வந்து என்னோட பைக்கை கேட்கணும் மச்சான். இறங்கு நீ முதல்ல, சைக்கிள் ஓட்டு இறங்கு.
என்னடா கேட்க சொல்ற?
பைக்கை ஓட்டு இறங்கு நீ, பைக்கை ஓட்டு இறங்கு. பைக் தரையிலடா.
ஏண்டா
வரா டெய்லி வாரா, பைக் எடுக்கா போறா, உண்ட வேலையை முடிச்சிட்டு வந்து பைக்கை வைக்கா நீ.
நண்பன் சைக்கிள் என்ன, நம்ம சைக்கிள் என்ன, ஒரு தேவையா தானே எடுத்துட்டு போறேன்.
மச்சான் தேவைதான், உனக்கும் தேவைதான், எனக்கும் தேவைதான், எனக்கும் தேவை இருக்கு சரியா? உனக்கும் பைக் ஒன்று மச்சான், நீ உழைச்சி உண்ட காசுல வாங்கிட நல்லா இருக்கும்.
ஏய் ரொம்ப கேவலப்படுத்துறா என்ன? நான் வாங்க மாட்டேன்னு நீ கேவலப்படுத்துறா என்னடா?
அதுக்கு இல்லடா, உனக்கும் ஒரு சொந்தமா ஒரு பைக் இருக்க உண்டா? என்னையே நம்பிட்டு இருந்தீண்டா சரி வருமா? ஒரு நாளைக்கு என்னடா இல்லாம போய்த்துரும், அப்ப நீ என்ன செய்வாய்?
என்னட்ட இல்லைன்னு நீ கேவலப்படுத்துறானே. இல்ல நான் வாங்க மாட்டேன், நான் இப்படி தான் தெரிவேன், உன்னோட கேட்டுட்டு தான் தெரிவேன் என்ற ஒரு எண்ணத்துல நீ
அப்ப உனக்கு ரோஷம் இருந்தா நீ உழைச்ச ஒரு பைக்கை வாங்கண்டா.
என்னடா சொல்றா? நீ மாட்டேன் சைக்கிள் ஓட, நான் சைக்கிள் ஓடி காட்டுறேன் பாடுறான். உன் கண்ணுக்கு முன்னுக்கு சைக்கிள் எடுத்து ஓடி காட்டுறேன் பாடுறான். நான் ஆ? நண்பனை கேவலப்படுத்திட்டானே, இன்னொன்னு மோத்திலே முழிக்க மாட்டேன்டா.
Few moments later.
நான் அவனுக்கு அப்படி கதைச்சதே மச்சான், அவன் ஒரு சொந்தமா ஒரு பைக் கொண்டு வாங்கி ஓடணுங்கிறதுக்காண்டி தான்டா. ஆனா அவன் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கு என்னோடய பேசாமலுக்கு போறான் பாத்தியா? எவனாச்சும் நல்லா இருக்கணும்னு நாம நினைச்சா நம்மளை கடைசியில கெட்டவனா தான் அவனை நினைப்பானு.
மாத்திடுறான்.
அது பிரச்சனை இல்லை மச்சான். உண்மையான நட்புண்டா என்னன்னு தெரியுமா? நாம கெட்ட பேர் எடுத்தாலும் நண்பன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது மட்டும்தான் மச்சான் உண்மையான நட்பு.
உண்மைதான்டா. பாப்போம்.